சார், இப்ப ஏழு வருஷம் எக்ஸ்ட்ரா ஆனது வந்து வருத்தம் இருக்கா? ஏன்னா வருமானம் வந்து தடைப்பட்டது.
கல்யாணமா இல்ல பில்டீங்கா? இல்ல, சி எல்லாமே ஒரு ஒரு விஷயம். நான் ஒரே ஒரு விஷயங்க, நான் நம்புற ஒரு விஷயம் தான். எதுக்கு எந்த ஒரு தடை இருந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அதை தடையை தாண்டி நீங்க வெற்றியை நோக்கி செயல்படுறது தான் வந்து உண்மையான ஒரு வெற்றின்னு சொல்லுவோம். இந்த கூட்டம் வந்து எத்தனையோ தடைகள் சந்திச்சிருக்கோம், தாண்டி இருக்கோம், போய்கிட்டே இருக்கும். அதான் சொல்றேனே, நீங்க போடுங்க கேஸு, எங்க எங்க கை சுத்தமா இருக்கு, மனசு சுத்தமா இருக்கு, நாங்க எங்களோட நோக்கம் சுத்தமா இருக்கு, பிரச்சனையே கிடையாது, தாண்டி போயிட்டே இருப்போம். ஸோ it is seven இயர்ஸ்ன்றது நீங்க அந்த பில்டிங் உள்ளார இப்ப நீங்க பார்த்த வீடியோ வந்து வெளியில இருந்து ஒரு வீடியோ ரீதியா நீங்க பார்த்திருக்கீங்க. நீங்க உள்ளார போய் நீங்க அந்த அந்த கட்டடம் பாத்தீங்கன்னா வாய் பொளந்து பாப்பீங்க. தமிழ்நாட்டுக்கே ஒரு அடையாளமா எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கட்டடமா வரும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.